ஓம் சக்தி. அம்மா ஸ்ரீதேவி கருமாரியே போற்றி, திருவேற்காட்டு நாயகியே போற்றி போற்றி போற்றி. நம்ம வீட்டிலங்க அடிக்கடி நோய் உபாதைகள், கண் திருஷ்டிங்க. கண்களுக்கு வந்து அதிகமான ஒரு சக்தி உண்டுங்க. நெருப்போடு சம்மந்தப்பட்டது இல்லைங்களா? கண் திருஷ்டி இருந்தாலே வீட்டில் வந்துட்டு வேண்டாத நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கும், நோய் உபாதைகள் படுத்திகிட்டே இருக்குங்க. வீட்டில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, சதா காலமும் சண்டை சச்சரவாகவே இருக்குது, நிம்மதியே இல்லைன்னு சொல்கிறவங்கங்க ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமைங்க மாலை வேலையிலங்க ஒரு 5:45 அந்த மாதிரி இருக்கும்போதுங்க ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் வந்துட்டு ஆலம் கரைச்சி வச்சுக்கோங்கங்க. ஒரு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டுங்க, கல் உப்பு அதில் போடுங்க, குங்குமம் கலந்து அந்த நீரை வந்து வீட்டுக்கு வெளியே வாசப்படியில் வச்சுடுங்கங்க. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா அம்மா ஸ்ரீ தேவி கருமாரியை பிரார்த்தனை பண்ணிட்டுங்க உங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ரூம்லையும் மூன்று மூன்று தடவை அந்த எலுமிச்சங்கனியால் சுற்றுங்கங்க. சுற்றி விட்டுட்டுங்க ஈவன் கிச்சன், பாத்ரூம், பெட்ரூம் எல்லா ரூமும், ஒரு நீங்கள் உட்காருகிற இடம் எல்லா இடத்துலையுமே அந்த எலுமிச்சம்பழத்தால் 3 தடவை சுற்றிட்டுங்க. வீட்டோட நடு ஹாலுக்கு வந்துட்டு வீட்டில் உள்ள எல்லாருக்காகவும் சுற்றுங்க. அப்புறம் உங்களுக்கு நீங்களே கூட 3 தடவை சுற்றிட்டுங்க. அந்த படத்தை வந்து 4ஆக வெட்டணுங்க. காம்பு பகுதி மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த இடத்துல வந்து ஒரு கத்தியால் 4ஆக வெட்டிங்க. அதுக்குள்ளார உங்கள் கைப்பிடி நிறைய கல்லுப்பு போடுங்கங்க. போட்டுட்டு அது மேலே குங்குமம் போட்டுட்டுங்க. வெளியில் நீங்கள் தட்டில் வச்சுருக்கீங்கல்ல கல்லுப்பும் அந்த குங்குமம் கலந்த தண்ணி, அதில் இந்த எலுமிச்சம் பழத்தை வச்சுட்டுங்க ஒரு கற்பூரம் ஏற்றிடுங்கங்க. ஏற்றிட்டு அந்த கற்பூரத்தோட வாசல் பகுதிக்கு 3 தடவை சுற்றிட்டுங்க. வாசல்லே வெளிப்பக்கமாகவே ஒரு ஓரமாக இந்த கற்பூரம் எரியிற வரைக்கும் விட்டுடுங்கங்க. அன்னைக்கு இரவு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அல்லது மறுநாள் காலைங்க ஒரு பிளாஸ்டிக் கவரில் இது எல்லாத்தையுமே, இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பர்லங்க, அந்த தண்ணி ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும், அந்த எலுமிச்சம்பழம் அதில் இருக்கிற அந்த உப்பு எல்லாத்தையுமே ஒரு பேப்பரில் போட்டுட்டுங்க ஒரு மரத்துக்கடியில் ஒரு கால்படாத இடத்துல போய் சேர்த்துடுங்கங்க. இந்த மாதிரி 3 வாரங்கள் தொடர்ந்து பண்ணுங்கங்க. எந்த மாதிரி நம்மளுக்கு அந்த உபாதைகள், அதை நான் சொல்ல இது பண்ணலை, எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அம்மா ஸ்ரீதேவி கருமாரி அந்த எலுமிச்சை கனியால் அந்த தோஷங்கள் திருஷ்டிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து தருவாங்கங்க. இது சுற்றி முடித்து வெளியில் வச்சிடுறீங்க இல்லைங்களாங்க, உள்ளே போயிட்டு கை கால் அலம்பிட்டு விளக்கேற்றி ஒரு ஊதுவத்தி ஏற்றி வைங்கங்க. ஊதுவத்தி சாம்பிராணி வாசனையில் அம்மா வந்து வீட்டில் அமருவாருங்க. அம்மா வந்து உட்கார்ந்துட்டாலே அந்த இடம் சகல சுபிட்சங்களையும் நமக்கு அள்ளி தருங்க. கருமாரி ஆசீர்வாதத்தால் நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்குங்க. Thank you so much.